கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் லேவியராகமம் 19:2 வசனத்தினுடைய பிற்பகுதி. நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் பரிசுத்தர், எனவே நீங்களும் எப்படி இருங்க, பரிசுத்தராயிருங்க. அதுதான் ஆண்டவரை குறித்து பிலாத்து தீர்ப்பு செய்யும்போது கூட சொல்றாரு, இவரிடத்துல யாதொரு குற்றத்தை காணேன், குற்றமற்றவர், பரிசுத்தமுள்ள தேவன் என்பதை பிலாத்து உறுதி செய்கிறான். யூதாஸ் காரியோத்து கடைசி நேரத்தில் சொல்றான், குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்தேனே. பாருங்க, 30 வெள்ளிக்காசுக்கு ஆசைப்பட்டு காட்டி கொடுத்த அந்த யூதாஸை அந்த வெள்ளிக்காசை அனுபவிக்க முடியாம கடைசியில் அவன் கன்ஃபெஸ் பண்றான், குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்தேனேன்னு சொல்லி. இதுலேருந்து என்ன நம்ம அறிஞ்சுக்கிறோன்னு சொன்னால், நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தர், தீமை பார்க்க மாட்டார், சுத்த கண்ணர், என்னிடத்துல பாவம் உண்டு என்று யாராலும் உங்களால் சொல்லக்கூடும்னு சொல்லி சவால் விட்டவர். அவர்தான் தைரியமாக சொல்றார், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். இங்கே மாத்திரம் இல்லை, புதிய ஏற்பாட்டில் வரும்போது அங்கே 1 பேதுருல கூட சொல்றாரு, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. மேல் வசனத்தில் உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலையும் பரிசுத்தராயிருங்கள். ஆகவே நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தமுள்ள தேவன். ஆகவே அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாகிய நாமும் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இந்த பூமிக்கு வரும்போது எப்படிப்பட்ட மணவாட்டி அவர் எதிர்பார்க்கிறாருன்னு சொன்னால், எபேசியர்ல வாசிக்கிறோம், கரதிரையற்ற பரிசுத்த மணவாட்டியை அவர் எதிர்பார்க்கிறார். ஆக அந்த பரிசுத்த மணவாட்டியை நாம் இருப்போமா? ஆகவே அவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நாமும் பரிசுத்தராக இருப்போம். நம்முடைய வார்த்தையில, நம்முடைய செய்கையில, நம்முடைய நடக்கையில எல்லா விதமான காரியங்களையும் நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து அவரை நாம் மகிமைப்படுத்துவோம். ஆக தான் சொல்றார், நான் பரிசுத்தராக நீங்களும் பரிசுத்தராக இருங்க. ஆகவே நம்ம ஒருவேளை இதுவரைக்கும் நாம் பரிசுத்தமாக இல்லாவிட்டாலும் கூட இந்த வசனத்தை தியானிக்கிற இந்த நாள்ல இருந்து ஆண்டவரை நான் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாக இருக்க, பரிசுத்தமாய் வாழ, பேச, நடக்க உதவி செய்யுங்க சொல்லி ஆண்டவர்கிட்ட நாம் கேட்போம். நன்றாக நம்ம ஆண்டவர் கைட் பண்ணுவார், வழி நடத்துவார். கர்த்தரை நாம மகிமைப்படுத்துவோம். செபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நான் பரிசுத்தராக நீங்களும் பரிசுத்தராக இருங்க சொன்னீங்களா. பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே துதிக்கிறோம். இந்த வார்த்தை நாங்கள் கேட்கறது மாத்திரம் இல்லை, வாசிக்கிறது மாத்திரம் இல்லை, என் செயல்பாட்டில் அதை செயல்படுத்த கிருபை இயேசு நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.